வாங்க நம்ம village samayalல எள்ளு சோறு ஆக்கலாம். இந்த மாதிரி எள்ளு சோறு ஆக்கி தூரம் பயணம் போனால் கூட ஒரு டிஃபனில் போட்டுட்டு போனால் சத்தான பொருள் நல்லா விரும்பி சாப்பிடலாம். அடிக்கடி இந்த மாதிரி வீட்டில் பண்ணி கொடுங்க, நம்ம குழந்தைய விரும்பி சாப்பிடும். ரெண்டு மூணு கருப்பல்லு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரி வேணும். எள்ளு சோத்துக்கு எள்ளெண்ணெய் தான் ஊற்றணும். நான் கொஞ்சம் மேலே ஊற்றி வறுத்துக்கலாம். கருப்பழுது ரெண்டு பூணும், ரெண்டு மிளகாய், திருவண்ண தேங்காய் நாலு பூணும். நல்லா தேங்காய் தண்ணி சுண்ட வறுத்து வறுத்துக்கிறோம். அப்போ தான் சோறு கெடாது. நல்லா தேங்காய் பூ மாதிரி செவந்துக்கிடுச்சு, எடுத்து கட்டிக்கலாம். சட்டி அடுப்பாக வைக்கிறேன். ஒரு கப்பு பச்சரிசி தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கலாம். உலக்க வச்சு போச்சு, அரிசி போடுறேன். வறுத்து வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். போதுமான உப்பு பொடி அள்ளிக்கலாம். ஆ சோறு வந்து போச்சு, வடிச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். ஒரு காணாளி கப்புன்னு கொஞ்ச நேரம் மூடணும், சோறு புழுங்கணும். எள்ளுன்னா ரெண்டு பூணு, ஒரு பூணு கடுகு, கடலை பருப்பு ஒரு பூணு, உளுந்தம் பருப்பு முக்கால் பூணு, ஒரு பூணு சீரகம், ஒரு பூணு கருப்பில் இருந்தாலும் ஒரு கொத்து, ஒரு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், வடித்து வச்ச பச்சரிசி சோறு, இடித்து வச்ச எள்ளு பொடி கொட்டிக்கலாம். இறக்கி வச்சு நல்லா இப்படி கலந்துக்கணும். கையில் தொடாத இப்படி கிளறி வச்சுக்கிட்டா ஒன்றும் கெட்டு போகாது, நல்லா இருக்கு. ஆனால் கையில் தொடக்கூடாது. எள்ளு சாப்பாடு அடி, வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி சாப்பிடு, ரெண்டு கையில் புடி, ஆ சாப்பிடு. நான் சாப்பிடணும், நீங்களும் வேணும் சாப்பிடலாம். கம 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 கமன்னு மணக்குது, நல்ல வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா விரும்பி சாப்பிடலாம். எப்படி சாமி இருக்குது? சூப்பராக இருக்குதா? நல்ல காரம் கீரம் எல்லாம் சுருக்குன்னு இருக்குதா? சரி, இது யார் வேணாலும் விரும்பி சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்ல வலுவு கிடைக்கும், நல்லா விரும்பி சாப்பிடும். அன்னாடு வர சோத்து கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி வாரம் ஒரு முறை பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடு, நாமளும் சாப்பிடலாம், நல்லது. உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது.